Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
சார், நேத்து என்எஸ்சி பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒரு புள்ளிகள் சரிந்து இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நிலையில முடிஞ்சிருக்கு.
ஆமாம்,
பிஎஸ்சி நூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகள் சரிந்து எண்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு அப்படிங்கிற புள்ளியில முடிஞ்சிருக்கு சார்.
கரெக்ட்.
இன்னைக்கு மார்க்கெட் எப்படி சார் இருக்கும்?
நேற்றைய தினம் நம்ம பேசுன மாதிரியே கார்த்திக், அதாவது அந்த ரெண்டு ஃபார்மேஷன் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அந்த நடுப்புற ஒரு நாள் நமக்கு கேப் கிடைச்சது. சந்தை ஒரு ஏற்றத்தை ட்ரை பண்ணோம், பட் அது நடக்கல. இன்றைய தினம் சந்தை பார்த்தீங்கன்னா முக்கியமா ரிசல்ட்டை விட மற்ற சந்தையின் பிரச்சனைகளை விட I think India பாகிஸ்தானுடைய அந்த ஆக்ஷன்ஸை பொறுத்து தான் இந்த சந்தையின் சரிவு வந்து தொடருமா இல்லது இதை விட பெரிய அளவில் ஒரு சரிவை சந்திக்குமா என்பதை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரணமாக இருக்கும். முக்கியமாக இன்றைய தினம் விடிய காலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வந்து ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு ஆபரேஷன் வந்து பாகிஸ்தான் ஆக்கியபைட் காஷ்மீருக்குள்ளார இந்தியன் டெரிட்டரிக்காக உள்ளாவே இருக்கக்கூடிய அந்த பிஓகே ரேஞ்சில் வந்து நிறைய தீவிரவாதி அவுட்ஃபிட்ஸை வந்து டார்கெட் பண்ணி ஏர்ஃபோர்ஸ் ஸ்ட்ரைக்ஸ் நடத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு தகுந்த ரெஸ்பான்ஸ் வந்து பாகிஸ்தான் தரும் என்று பாகிஸ்தான் பேசியிருக்கிறது. பட் இது அனைத்துமே எந்த ஒரு பாகிஸ்தானி ஃபெசிலிட்டி டார்கெட் பண்ணாம தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரெசிடென்ஷியல் ஃபெசிலிட்டியோ, நியூக்ளியர் ஃபெசிலிட்டியோ, ஃபேக்டரி ஃபெசிலிட்டியோ அந்த நாட்டோடைய எதுவுமே செய்யாம தீவிரவாதத்துக்கு அகென்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த ட்ரைனிங் கேம்ப்ஸும் மற்ற லொக்கேஷன்ஸ் தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் சந்தைக்கு உற்சாகமான ஒரு செய்தி என்ன என்றால் யுஎஸ் சைனா வர்த்தக போரின் ஒரு பேச்சுவார்த்தை துவங்க இருக்கிறது. ஜெனீவா சுவிட்சர்லாந்துல வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் நட இருக்கிறது, நடைபெற இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது சந்தைக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபேவரபுள் சைன் தான். பட் அது எவ்வாறு எப்படி நடக்கும், அதுக்குள்ள கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். பட் அட்லீஸ்ட் இந்த பேச்சுவார்த்தை துவங்க போகுது என்பது சந்தைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். மூன்றாவது ஒரு காரணம் இன்றைய தினம் சந்தையின் போக்கை நிர்ணயிக்கக்கூடியது அப்படின்றது யுஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் உடைய மீட்டிங் இன்றைய தினம் நடக்க நடக்க இருக்கிறது. ஸோ நமக்கு வந்து நள்ளிரவாகும், which means நம்மளுடைய சந்தையின் வர்த்தகம் நாள் வந்து முடிந்துவிடும். பட் அங்கே வந்து ஜெரோம் பவல் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த ஃபெடரல் ரிசர்வ் மீட்டிங் வந்து இன்றைய தினம் நடைபெற நடைபெற இருக்கிறது. இது இந்த டேரிஃப் பிரச்சனைக்கு ட்ரம்ப் அவங்க வந்து இந்த ஃபெடரல் ரிசர்வ் வந்து வட்டி வீதத்தை குறைக்க வேண்டும் அப்படின்றத ஒரு வலியுறுத்தல் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ஃபெடரல் ரிசர்வ் உடைய பிரசிடென்ட் ஜெரோம் பவல் வந்து இல்லை, தற்போதைய நிலைமைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அப்படியே தான் இருக்கும், அது ஹோல்டு ஸ்டேட்டஸ், ஸோ எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் சந்தைக்கு இருக்கிறது. ஆனால் அவர் சொல்லுகின்ற அந்த காமெண்ட்ரி இல்லையா, இந்த வர்த்தக போர்னால வரக்கூடிய பாதிப்பு, இல்லை ரிசெஷனுக்கு போகுமா, இல்லை ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு சரிவு சந்திக்குமா, அப்படியெல்லாம் அந்த காமெண்ட்ரி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அதுவும் ஒரு காரணி சந்தைக்கு வந்து ஒரு ஒரு டைட் ரேஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கிறது. நான்காவது, இன்றைய தினம் காலையில விடிய காலையில் அந்த சைனீஸ் ரிசர்வ் வங்கி அவங்களுடைய வட்டி விகிதத்தை ஒரு பாயிண்ட் ஒன் ஜீரோ பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. அதை தவிர்த்து அங்கே central bank, China central bank வந்து அவங்களுடைய வங்கிகளுக்கு கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, அது அதாவது ரிசர்வ்ல வைக்கக்கூடிய அந்த கேஷ் போர்ஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அளவுக்கு வந்து குறைச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பொருளாதாரத்துக்கு அந்த ஃபண்ட்ஸ் தேவைப்படுது, வளர்ச்சிக்கான அதிகமாக கடன் வழங்க ஒரு வாய்ப்பாக இது வந்து வளர்ச்சிக்கு, that means economic குரோத்துக்கு ஒரு வளர்ச்சியை தருகின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன்ஸ் வந்து சைனால எடுத்திருக்காங்க. ஸோ ஸ்லோ டவுன் வந்து எல்லா நாடுகள்லையும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பட் இந்த ஒரு சைட்ல இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் பாசிட்டிவாக இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது இந்த நாலு Factors, நான் கூறின நாலு ஃபேக்டர்ஸுமே ஒரு சந்தையின் மீது ஒரு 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 கண்டிஷன், ஒரு ஸ்ட்ரிக்ட் ரேஞ்சாக தான் இன்றைய தினம் சந்தையில் நம் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். அஃப்கோர்ஸ் டார்கெட்டட் டெரரிஸ்ட் ஸ்ட்ரைக்குக்கு பாசிட்டிவாக சந்தை வந்து பாசிட்டிவாக ரியாக்ட் ஆனாலும் பாகிஸ்தானுடைய ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்கும்ன்றது நமக்கு இன்னும் தெரியாது. அவங்க வந்து நாங்கள் அதை தகுந்த ரெஸ்பான்ஸ் தருவோம் என்றெல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பட் அதர்வைஸ் சந்தை வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கும். முக்கியமாக நேற்று தினம் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஐநூற்றி ஆறு twenty four five zero six five twenty அந்த ரேஞ்சுக்கு மேலாக, அந்த ஒரு இலக்கை விட மேலாக சந்தை வந்து செல்ல இயலவில்லை. அதே போன்று டவுன் சைடில் வந்து சப்போர்ட் லெவலில் வந்து இருபத்தி நான்காயிரத்தி அந்த முந்நூறு புள்ளிகள் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ இன்றைய தினம் முக்கியமாக அந்த ரேஞ்சை கொஞ்சம் ப்ராடன் பண்ணி பார்க்க வேண்டும். இருபத்தி நான்காயிரத்தி இருநூறு என்ற சப்போர்ட், இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபது என்ற ரெசிஸ்டன்ஸுக்குள்ளார தான் சந்தை வந்து ரேஞ்ச், ஒரு டைட் ரேஞ்ச் பவுண்ட் ஆக்ஷனாக தான் இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இருபத்தி நான்காயிரத்தி இருநூறு புள்ளிகள் ஒருவேளை இந்த போர் பிரச்சனை மற்ற காரணங்கள் ஏதாவது ஒன்று கூடி ஒரு சரிவை கொடுத்தால் இருபத்தி நான்காயிரம் புள்ளிகள் அந்த ரேஞ்சில் அந்த இலக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட்டை வந்து டெஸ்ட் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நுழையிறதுக்கு முன்பதாக நீங்க தெரிஞ்சு வர்த்தகத்துக்குள் வர வேண்டும் என்பதை தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன்.
சார், இப்போ ஆபரேஷன் சிந்தூர் அதிகாலை அப்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க.
ஆமா
இன்னைக்கு மாக் ட்ரில் நடக்க போகுது, உல நாடு தழுவிய மாக் ட்ரில். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையான போர் பதட்டத்தை மேலும் மேலும் அதிகரிக்கிறதாக இருக்கிறது. இதை வந்து நம்ம இந்திய பங்குச்சந்தை எப்படி எடுத்துக்கும், முதலீட்டாளர்கள் எப்படி தயாராகணும் சார்?
ஆமா இல்ல போர் அப்படின்றது போர் போரின் துவக்கம்ன்றது நம்ம கூற முடியாது. சரி, இது வந்து நம்ம இந்திய நாட்டுல ஆமா அது அது இல்லை, பட் நம்ம நம்ம இந்தியா இந்தியா நாட்டு மக்கள் வந்து முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, முதலீட்டாளராக இல்லைன்னாலும் சரி, அந்த பஹல்காம்ல நடந்த அந்த ஒரு சம்பவத்துக்கு ஈடாக நம்ம வந்து ஒரு தகுந்த ஒரு ரெஸ்பான்ஸை வந்து கொடுக்க வேண்டும்ன்றது எல்லாருடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருடையும் ஒரு ஒரு அவுட்லுக்காக தான் இருக்கு.
ஒரு பதட்டத்தை ஒரு பதட்டமா பதட்ட நிலையிலேயே இருக்கும்.
அதுதான் நம்மளோட ஒப்பீனியன். அப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத ஒரு தகுந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். ஏன்னா எந்த ஒரு ப்ரொவோகேஷனும் இல்லாமல் திடீர்னு இந்த மாதிரி பண்றது வந்து சரி கிடையாது அப்படி என்பதை இது வந்து நம்ம மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். ஸோ முதலீட்டாளர்களுக்காக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த ஒரு ரெஸ்பான்ஸுக்கு தான் நம்ம காத்திருந்தோம். ஒன்று. இரண்டாவது, நம்ம இந்த செய்ய இந்த செய்திருக்கக்கூடிய அந்த ஆபரேஷன் சிந்தூர் அதோட டீட்டெயில்ஸ் வந்து வெளியிடும் போது நமக்கு தெரியும். But Indian army and air force combined action எடுத்திருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்க போனால், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்கியபைட் காஷ்மீர், அங்கே இருக்கக்கூடிய டெரரிஸ்ட், அதாவது தீவிரவாதிக அவுட்ஃபிட்ஸ், அவங்களுக்கு மீது தான் இதை நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தான் டெரிட்டரிக்குள்ள போய் பாகிஸ்தானுக்கு மீறாக பாகிஸ்தானுடைய ஃபெசிலிட்டிஸுக்கு அகேன்ஸ்டாக நம்ம எதுவும் செய்யவில்லை. ஸோ அது வந்து அவங்க நாட்டை பாதிக்கிற கூடிய எந்த ஒரு ஆக்ஷன் நம்ம எடுக்கல. அந்த தண்ணீர் டேம் வந்து ஓகே, அது டீசில்டிங் அது வந்து இது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மூடி வச்சிருக்கிறோம். பட் அதை தவிர்த்து நம்ம பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள போய் எந்த விதமான ஆக்ஷனும் எடு எடுக்கலை. அவங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம பாதிப்பை செய்யவில்லை. நம்ம நாட்டில் வந்து எப்படி டெரரிஸ்ட் வந்து பஹல்கம்ல நம்ம நாட்டுடைய டூரிஸ்டை வந்து எப்படி வந்து ஒரு ஒரு இவ்வளோ ஒரு மேசக்கர் நடத்தியிருக்காங்களோ அந்த அவ்விதமாக எதுவுமே நம்ம செய்யலை. இது செய்யக்கூடிய இருக்கக்கூடிய அந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸுக்கு அகேன்ஸ்டாக தான் நம்ம ஆக்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ பெரிய அளவில் ஒரு ஒரு ரியாக்ஷன் வருமா என்பது எனக்கு சந்தேகமா இருக்கிறது. மூன்றாவது, பாகிஸ்தானுக்கும் ஒரு தெளிவு இருக்கிறது. ஒரு போருக்குள்ளார இது வந்து எஸ்கலேட் பண்ணி போய்விட்டோம் ஆனால் ஏதாவது ஒரு ஆக்ஷன் அங்கே இங்கே எடுப்பாங்க. பட் ஒரு பெரிய அளவில் எஸ்கலேட் பண்ணனா அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக போகுது. பாதிப்பு அதிகமாக போ போறதுன்றது அவங்களுக்கும் தெரியும். அது உலக நாடுகள் எல்லாரும் எல்லாவற்றையும் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா வந்து இது வந்து முடியும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு மெஷர்ட் ரெஸ்பான்ஸாக தான் இருக்கும், பெரிய அளவில் இருக்காது என்பதுதான் எதிர்பார்ப்பு. பட் ஒரு முதலீட்டாளர் என்ற நிலைமையில நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ரெஸ்பான்ஸ் வந்து இதுவா இதுதான் அப்படின்றது ஒன்று தெரிஞ்சுக்கலாலும் தெரிஞ்சு கொள்ள விரும்பப்பட்டாலும் நம்ம வந்து போர் அப்படின்றது ஒரு ஒரு சந்தைக்கு வந்து இல்லை முதலீட்டாளருக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு சரிவை நோக்கி ஒரு சரிவை சரிவின் திசையில தான் சந்தை வந்து அந்த செல்லும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பொதுவாக ஹிஸ்டாரிக்கலா வரலாற்றில் அப்படிதான் இருந்திருக்கு. இப்பவும் அந்த இது வந்து எஸ்கலேட் ஆகுமானால் கார்த்தி, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இந்த பாகிஸ்தான் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் தருது, நம்ம அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம், இல்லை இதோட விட்டாங்க அவங்க ஒரு ரெஸ்பான்ஸ் நம்ம இது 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 பண்ணிட்டோம், இதோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், நம்ம ட்ரில் நடத்துகிறோம், இந்த தண்ணி கண்ட்ரோல் பண்ணுறோம், யூஎன் மூலமாக ஏதோ ஆக்ஷன் ட்ரை பண்ணுறோம், இவங்களோட ஆலைஸ் மூலமாக பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பீஸ்ஃபுல் செட்டில்மெண்ட்டுக்குள்ளாக நம்ம இது வந்து போய்விட்டோமானால் தென் சந்தை வந்து பழையபடி அதன் போக்கு, அந்த ரிசல்ட்ஸ், மற்ற உலக வர்த்தக போர் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இதுக்கு இதுக்கு சார்ந்தா போல அந்த சந்தையின் போக்கு இருக்கும். அது தவிர்த்து இது வந்து ஒரு பெரிய லெவல் எஸ்கலேஷன் ஆகுமானால் சந்தைக்கு வந்து ஒரு சரிவு, அதுக்கப்புறம் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் ஆக்ஷன் தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டும். ஸோ முதலீட்டாளர் என்ற ஒரு முறையில நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த போர் எஸ்கலேட் ஆகுதா, பாகிஸ்தானோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் இருக்கிறது, அண்ட் இது வந்து நீடிக்குமா என்பது ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக நம்ம அது நீடிக்குமா, நீடிக்க கூடுமா, இல்லை குறைந்து நாட்கள்ல இது சீக்கிரம் முடிஞ்சு விடுமா என்பதையும் நம்ம கவனிக்க வேண்டும். பட் போர் என்பது சந்தைக்கு வந்து நெகட்டிவ் தான். இது எஸ்கலேட் ஆகாம இருந்தால் I think things will be okay. ஒரு முதலீட்டாளர் என்ற லெவலில் வந்து பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். எஸ்கலேட் ஆகுமானால் டெஃபினட்டாக கவலை பட வேண்டிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படும்.
இல்ல சார், எஸ் எஸ்கலேட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதா நம்ம எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்தது இப்போ இந்த நிலைமையில டிஐ நம்மளே வந்து இந்த மாதிரி சுதாரிப்பா இருந்துக்கோங்க, பங்குச்சந்தை சரிவை நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க அலர்ட் கொடுக்கும்போது இப்ப எஃப்ஐஐ இதை உற்று கவனிச்சுட்டு இருப்பாங்களே சார், அவங்களுடைய என்னவா இருக்கும்?
ஆமாம் ஆமாம்
நேற்று நீங்க சொன்னீங்க அவங்க வந்து பேட்டர்ன் மாறி இருக்கு, குறைய ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம் பேட்டர்ன் கரெக்ட் கரெக்ட் கார்த்தி, பேட்டர்ன் மாறுறதா நான் எதிர்பார்த்தேன். பட் நேற்றைய தினம் நம் நமக்கு அதிர்ச்சி தர மாதிரி அவங்க வந்து மிகவும் ஸ்ட்ராங் பயர்ஸாக எமர்ஜ் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக கேஷ் செக்மெண்ட்ல வந்து நெட் பயராக வந்திருக்காங்க. ஸோ மிகவும் குறைந்த அந்த நானூற்றி ஐநூறு கோடிக்கும் குறைவாக தான் அதுக்கு முன்பதாக நாள் வந்து பயராக இருந்தாலும் நேற்றைய தினம் வந்து ஒரு three thousand seven hundred crores மூவாயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேலாக நெட் பயராக வந்திருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங் ஒரு பையிங் நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். அதே அதே மறுபக்கத்துல நம்ம பார்த்தோம்னா நம்ம டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு வந்து நெட் செல்லராக இருந்திருக்காங்க. ஸோ அச்சம் பயம் நம்ம நாட்டுக்கு மேல யாருக்கு இருக்குன்றது ஒரு முதலீட்டாளர்ன்றது தெரியுது.
ஆமா, இதுல இருந்தே நல்லாவே தெரியுது
அவங்களுக்கு வந்து சரி இது வந்து ப்ராப்ளம் இல்லை, இந்தியா வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், அவங்க வந்து இப்படி இருக்கும் அப்படின்றத அவங்களோட ரொம்ப வலுவான ஒரு நாடு, பொருளாதார வளர்ச்சி தரக்கூடும், போர் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிப்பாங்க அப்படின்றது எஃப்ஐஎஸ் உடைய நோக்கம். மூவாயிரத்தி three thousand eight hundred crore cash segment buy. டிஐஎஸ்க்கு வந்து ஒரு அச்சம் இருந்திருக்க கூடும். ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் நேற்று நெட் செல்லரா கேஷ் செக்மெண்ட் இருந்திருக்காங்க. ஸோ தற்போதைய நிலைமைக்கு I think F I Is back on buying track.
அதாவது நம்ம அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய பல்வேறு அவநம்பிக்கையின் காரணமாகத்தான் நம்ம டிஐ வந்து பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, நமக்கு நமக்கு பொதுவா அந்த ஒரு சுபாவம் தானே கார்த்தி, பயம் பயம் அச்சம்ன்றது பொதுவா நமக்கு கொஞ்சம் கூட தான், அதோட பிரதிபலிப்பு தான் இது.
அதே வந்து ஆமா ஆமா சார். ஆசியன் மார்க்கெட்டோட கண்டிஷன் எப்படி இருக்கு சார்? யூஎஸ் மார்க்கெட் வந்து நேற்று குறைஞ்சு குறைஞ்சு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஏஷியன் ஆமா ஆமா கார்த்தி, ஒரு three hundred ninety three points குறைவாக தான் நேற்றைய தினம் சந்தை வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து நேற்றைய தினம் க்ளோஸ்ல இருந்தது.
ஆமா.
முக்கியமா அஃப்கோர்ஸ் இன்றைய தினம் ஃபெட் ரிசர்வோடைய மீட்டிங் இருக்கிறது. ஸோ அதுக்கு முன்பதாக அந்த லாபத்தை வந்து சந்தையை விட்டு எடுக்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ் அந்த யூஎஸ்ல வந்து இப்போ ஃபர்ஸ்ட் குவார்டர் முடிவுகள் தான் தெரிவிக்கப்படுத்துறாங்க. அது வந்து அவ்வளோ சிறப்பாகவும் வரவில்லை. ஸோ இந்த ப்ளஸ் இந்த ட்ரேட் டாக்ஸ் வந்தால் துவங்க இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் நியூஸ் கூட சந்தை வந்து பாசிட்டிவாக டைஜஸ்ட் பண்ணலை, பட் பண்ணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. So three ninety three points லோவராக தான் நேற்றைய தினம் டவ் ஜோன்ஸ் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. இன்றைய தினம் ஆசிய நாடு சந்தைகள் ஹாங்காங் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக ஒரு ஓப்பனிங், ஆல்மோஸ்ட் ஒரு நானூறு புள்ளிகள் உயர்ந்து தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது.
வேறஸ் ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ், அதாவது Nikkei two twenty five hundred Japanese index வந்து ஒரு எண்பது புள்ளிகள் குறைவாக தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. So it's a mixed bag as of now. Hong Kong of course அது வந்து சைனா யூஎஸ் ட்ரேட் டாக்ஸ் துவக்கத்துக்காக அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்காக அது ஒரு ஏற்றம். பட் ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் வந்து I think ஓவராலாக இது எவ்வளோ எப்படி போகும், இது அவுட்கம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இன்னும் சந்தைக்கு, உலக சந்தைகள் எல்லாம் இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் I think ஒரு டவுன் சைடில் துவங்கி இருக்கிறது. அது அப்படிதான் இப்போதைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு ஏதாவது கவனிக்க வேண்டிய குவார்டர்லி ரிசல்ட் சார்?
ஆமாம், இன்னைக்கு வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க், அதே போல் கோல் இந்தியா. நிறைய பேர் வந்து அந்த கோல் இந்தியா அப்படின்ற பங்கை வந்து வைத்திருப்பாங்க. அதுக்கு ஒரு டிவிடெண்ட் எக்ஸ்பெக்டேஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வர இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இன்றைய தினம் இருக்கிறது. ஸோ கோல் இந்தியா நிறைய பேர் வந்து வைத்திருப்பார்கள், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஸோ கோல் இந்தியாவோட ரிசல்ட் இன்னைக்கு வர இருக்கிறது. அதே போல் டாடா கெம், டாடா கெமிக்கல்ஸ் உடைய ரிசல்ட்ஸ், அதே போல் Voltas, I think one of the largest or the biggest market share இருக்கக்கூடிய இந்த consumer durable company Voltas. So அதுவும் அதோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வருகின்றது. ஸோ இதை தவிர்த்து ஏறக்குறைய ஒரு ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. But I think Punjab National Bank, car trade, of course இப்போ நம்ம Tata chemicals, Voltas and Coal India, இது வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய செலுத்த வேண்டிய ரிசல்ட்ஸ் அப்படின்றத கூற விரும்புகிறேன் கார்த்தி.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னெல்லாம் sir?
Okay, high delivery trades வந்து முக்கியமாக நம்ம கவனம் போனோமானால் H C L Tech, Reliance, Tech Mahindra, Bharti Airtel, I T C and Kotak Bank, இது எல்லாமே நேற்றைய தினம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் வந்துருக்கு. இது எல்லாமே கொஞ்சம் லார்ஜ் கேப் ஸ்டெபிலிட்டி தர மாதிரி ஒரு ஒரு ஆரா, அதாவது இவங்களை குறித்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னா ஸ்டேபிளாக இருக்கும், எது நடந்தாலும் இந்த கம்பெனிஸ் வந்து சமாளிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி பங்குல வந்து ஹை டெலிவரிக்கு வந்து வாங்கி, ஏன்னா போர் வந்து போர் துவக்கம் இருக்கலாம், இல்லை ஆக்ஷன் இருக்கலாம் அப்படின்ற நேரத்தில் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸுக்குள்ளாக நுழையிறது இது வந்து ட்ரெடிஷ்னலாக ஒரு பேட்டர்ன். ஸோ அதனால தான் நான் சொன்ன அனைத்து பங்குகளுமே ஆல்மோஸ்ட் இண்டெக்ஸ் பேஸ்ட் ஸ்டாக்ஸாக தான் இருக்கும். ஸோ ஹை டெலிவரி அங்கே தான் பெரிய அளவு நடந்திருக்கு. Long build up of stocks நம்ம பார்க்க போவோமானால் முக்கியமாக பயோகான், அதில் வந்து ஒரு பெரிய அளவில் நேற்றைய தினம் லாங் பில்டப் பார்த்தோம். அதே போல் ஐஷர் மோட்டார்ஸில் பார்த்தோம், Apollo hospitals, Maruti, Tata steel, இது அனைத்துமே வந்து நேற்றைய தினம் லாங் பில்டப் நடந்திருக்கிறது. அதே போல் ஷார்ட் பில்டப், அதாவது ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் அப்படின்னா சிடிஎஸ்எல் ரொம்ப முக்கியமாக. அப்புறம் State Bank of India S B I ரிசல்ட்ஸின் காரணமாக தொடர்ச்சியாக ஷார்ட் பில்டப்லேயே இருக்குது. அதே போல் கேம்ஸ், அதே போல் சிஜி பவர் நேற்றைய தினம் ரிசல்ட் வந்தது, சிஜி பவருடைய results, Angel One and Coforge, இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப்பில் தற்போதைய நிலைமைக்கு short build up positions build ஆயிருக்கு என்பதை தெரிவிக்கப்படுது. கார்த்தி.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார்.
ஆமாம்
இன்னைக்கு இந்தியாவில் வந்து மாக் ட்ரில் நடக்குது, நீங்க ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
அஹ் நம்ம வந்து அஹ் எதுவுமே அஹ் எல்லாமே சுமூகமா நல்லபடியா முடிக்கணும். அஹ் நீங்க சொன்ன மாதிரி எஸ்கலேட் ஆகக்கூடாது, சந்தையும் அஹ் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு ஷோ முடிக்கலாம் சார்.
ஆமாம்.
நாளைக்கு சந்திப்போம் sir. Thank you.
Thank you thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.